Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
வலுவாக அமையுமா மூன்றாவது கூட்டணி? தமிழகத்துல பாஜகவோட திட்டம் என்ன? ஓபிஎஸும் நானும் வருங்கால தேர்தல்ல இணைவோம் அப்படின்னும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை இன்னும் சில நாட்கள்ல தொடங்கும் அப்படின்னு ttv Dinakaran சொல்லி இருக்காரு. தமிழகத்துல அதிமுக திமுக அல்லாத மூன்றாவது கூட்டணி அமைய போகுது அப்படிங்கறத சூசகமா சொல்றாரோ ttv Dinakaran அப்படிங்கிறது தான் இப்போ அரசியல ஓடிக்கிட்டு இருக்கிற பரபரப்பான பேச்சாவும் இருக்கு. பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வெளியேறிய பின்பு edappadi palaniswamy நிமிடத்திற்கு நிமிடம் நாங்க இனி பாஜகவோட இணைய மாட்டோம் அப்படிங்கறத சொல்லிட்டே இருக்காரு. இந்த நிலை தொடர்ந்தா பாஜகவுக்கு வேறு ஒரு கூட்டணி அமைக்க வேண்டிய நிர்பந்தம் கண்டிப்பா எழும். குறிப்பா கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுகவோட சேர்ந்து பாஜக கூட்டணி அமைச்சது. ஆனா மோடி எதிர்ப்பு அலையால இங்க தமிழகத்துல பாஜக அதிமுகவால வெறும் ஒரு சீட்டை தான் பெற முடிஞ்சது. 38 தொகுதியிலையுமே தோல்வியை தழுவினாங்க. தமிழகத்துல ஆட்சியை பிடிச்சே ஆகணும்னு நினைக்கிற பாஜக அதிமுக திமுக அல்லாத அதிருப்தியாளர்களை ஒன்று திரட்டி புதிய கூட்டணி அமைக்குமா? அப்படி ஒரு கூட்டணியை அமைச்சா அதோட பலம் பலவீனம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் 361 டிகிரியில நாம அலச போறோம். வாங்க பகுதிக்குள்ள போகலாம். இந்த ஆண்டு பிறந்த உடனே நரேந்திர மோடி அவர்கள் பறந்தது என்னவோ தமிழகத்துக்கு தாங்க. கடந்த 2ஆம் தேதி திருச்சி சர்வதேச விமான நிலையத்தோட புதிய முனையத்தை திறந்து வைக்க தமிழகம் வந்திருந்தாரு. அது என்னவோ அரசு நிகழ்ச்சி தான். ஆனா அதுல அரசியல் சார்ந்து நுணுக்கமான சில விஷயங்கள் நடந்தது. அதையும் நம்ம கவனிக்கணும். குறிப்பா அந்த நிகழ்ச்சியில முக்கிய தலைவர்கள் பங்கேற்றாங்க. அதுல நம்ம சொல்லணும் அப்படின்னா O Panneerselvam, G K Vasan, TR Pachamuthu, AC Shanmugam, John Pandian இப்படின்னு பல தலைவர்கள் அதுல பங்கேற்றிருந்தாங்க. இதுவே மூன்றாவது கூட்டணி அமைவதற்கான அடி அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. அத மேலும் உறுதி செய்யும் வகையில இருந்திருக்கு இப்போ டிடிவி தினகரனோட கருத்து. அதே நிகழ்ச்சியில தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பற்றியும் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருந்தாங்க. குறிப்பா அவர் மறைவை பற்றி மோடி அவர்கள் எழுதிய கட்டுரை ஆங்கிலம் மற்றும் தமிழ் நாளிதழ்களையும் வெளியாகி இருந்தது. இது வெளிப்படையாவே தேமுதிகவை பாஜக கூட்டணிக்குள்ள வளைப்பதற்கான ஒரு சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி பாஜக கூட்டணிக்கு கீழே அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்தா என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? கடந்த அதிமுக ஆட்சியில பிற்படுத்தப்பட்டோர் வகுப்புக்கான இடஒதுக்கீட்டுல 10.5% வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடா தரப்பட்டுச்சு.
இது முக்குலத்தோர் மக்களுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்துச்சு. இதனால அப்போ அதிமுகவோட முகமா இருந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஓபிஎஸ் மேலதான் இது மொத்தமா ரிஃப்ளெக்டும் ஆச்சு. அதனாலயும் என்னவோ கடந்த சட்டசபை தேர்தல்ல தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு வெறும் 10 இடங்கள் மட்டும்தான் கிடைச்சது. இது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகல இருந்த போது நடந்த நிகழ்வுகள். பொதுவா தேவர் குரு பூஜையில அதிமுக சார்பா தேவருக்கு செலுத்தப்படுற தங்க கவசம் ஓபிஎஸ் ஓட கையில இருந்து தான் எடுத்து கொடுக்கப்படும். ஆனா அதிமுகவில இருந்து ஓபிஎஸ் விலகிய பிறகு இப்போ தனியா அவரோட சொந்த செலவுல 10.5 கிலோ வெள்ளிய தேவருக்கு அவர் கவசமா கொடுத்திருக்காரு. இந்த நிகழ்வுக்கு அவர் கலந்து கொள்ள 100 வாகனங்கள் புடைசூழ அவர் வந்தது முக்குலத்தோர் மக்கள் மத்தியில அவரோட இமேஜ மேலும் உயர்த்தி இருக்கு அப்படின்னு தான் அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. அதே போல பாஜக தலைவர் அண்ணாமலையும் பசும்பொன்னுக்கு சென்று தேவருக்கு அஞ்சலி செலுத்தி இருக்காரு. சொல்ல போனா அந்த நிகழ்வுல பேசின அவரு பசும்பொன் தேவரோட தேவை இப்பவும் இருக்கு அப்படின்னு பேசியிருந்தாரு. முக்குலத்தோர் மக்களை தங்கள் பக்கம் ஈர்க்க பாஜக எடுத்த ஸ்டண்ட் அப்படின்னு தான் இது சொல்லப்பட்டது. இந்த நிலையில தென் தமிழகத்துல ஓபிஎஸ் டிடிவி தினகரனோட பாஜக கூட்டணி அமைக்கிறது பாஜகவுக்கு தான் ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது ஒரே தொகுதி தான், அது தேனி தொகுதி. அதுல வெற்றி பெற்றது ரவீந்திரன், அவரு ஓபிஎஸ் ஓட மகன் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல விஜயகாந்த் மறைவு அவரோட தொண்டர்கள் மத்தியில பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. இன்றளவும் அவரோட சமாதிக்கு வரும் கூட்டம் குறையல, அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. எனவே அந்த அனுதாப வாக்குகளையும் பாஜகவால அறுவடை செய்ய முடியும் அப்படின்னு தான் அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. அதே போல அதிமுக கூட்டணியில நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாமகவுக்கு ரொம்ப சில இடங்களே ஒதுக்கப்படும் அப்படிங்கிற தகவல் தான் வருது. அப்படியான நிலை ஏற்பட்டா பாமக அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி மாற்று கூட்டணிக்கு போக வேண்டிய சூழல் வரும். திமுகவுல ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. இதனால பாமகவுக்கு திமுக கூட்டணியில இணைவது நெருடலை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம 10.5% உள் ஒதுக்கீடு ரத்தானது, சாதிவாரி கணக்கெடுப்ப திமுக எடுக்காதது என திமுக மேலையும் பாமகவுக்கு அதிருப்தி இருக்கு. இந்த நிலையில பாமக பாஜக கூட்டணிக்கு செல்வதற்கான அதிக வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி பாமக பாஜக கூட்டணிக்குள்ள இணைஞ்சா vanniyar சமூகத்தோட பெருவாரியான வாக்குகளை அவங்கனால அறுவடை செய்ய முடியும். இந்த நிலையில பாமக பாஜக கூட்டணியில இணைஞ்சா vanniyar சமூகம் அதிகமா இருக்கிற பண்ருட்டி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்கள்ல vanniyar வாக்குகளை பாஜக கூட்டணினால பெருவாரியா பெற முடியும். மேலும் கொங்கு மண்டலத்துல அண்ணாமலையை முன்னிறுத்தி கவுண்டர்கள் வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகளையும் பாஜக ஈடுபடும். மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய தமிழகம் கட்சி, இப்படி உதிரி கட்சிகளையும் பாஜக ஒன்றிணைச்சா தமிழகத்துல கணிசமான வாக்குகளை அவங்களால பெற முடியும். ஏற்கனவே 2024ஆம் ஆண்ட தமிழகத்திலிருந்து தான் தொடங்கி இருக்காரு மோடி. இப்படியான கூட்டணிய பாஜக அமைச்சா தமிழகத்துல அவங்களோட வெற்றி வாய்ப்பு உறுதியாகும் அப்படிங்கறதுதான் அரசியல் வல்லுநர்களோட கருத்தா இருக்கு. இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவங்க கிட்ட கருத்துக்களை நாம கேட்டோம். அவரு, ஏங்க பாஜகவில இருந்து அதிமுக பிரிஞ்சு வந்திருக்கு, இதை எடப்பாடி சொல்றாரு, ஆனா இப்படி சொன்னா மட்டும் போதுமா? பாஜகவை வெளிப்படையா விமர்சனம் செய்யணுங்க, ஆனா அப்படி அதிமுக செய்யறதே இல்லை. இப்படி இருக்கும்போது அதிமுக முழுமையா பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவந்திருக்குன்னு எப்படி நம்மளால சொல்ல முடியும்? ஒரு வாரம் தேர்தல் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி கூட கூட்டணி மாறுறதற்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. தமிழகத்துல சிறுபான்மையினர் வாக்குகளை பெறுவதற்காக அதிமுக செய்யற ஸ்டண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதிமுக பாஜகவோட இணையாதுன்னு நம்மளால சொல்ல முடியுமா? அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து இந்த தேர்தலை சந்திச்சா ஒரு சில இடங்கள்லயாவது பாஜகவனால வெற்றி பெற முடியும். அது இல்லாம பாஜக எப்படிப்பட்ட மகா கூட்டணி அமைச்சா கூட அவங்களோட வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இங்க குறைவுதான் அப்படின்னு அடிச்சு சொல்றாரு மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். தேர்தல் நடந்து முடிஞ்சா மட்டும்தான் கூட்டணி பத்தி நம்மால உறுதியா சொல்ல முடியும். அதுவரையிலும் வெறும் யூகங்கள் மட்டும்தான். நம்மளோட யூகங்கள் கட்சியோட வியூகங்களா மாறுமா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த தேர்தல் 360 பகுதியில தொடர்ந்து அரசியல் சார்ந்த விஷயங்களை பத்தி விவாதிச்சுட்டு வரோம். அந்த வகையில இந்த வாரம் தமிழகத்துல பாஜக தலைமையில மூன்றாவது கூட்டணி அமையுமா அப்படிங்கறத பத்தி நாம பார்த்தோம். அடுத்து இதே மாதிரியான ஒரு அரசியல் கருத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் Nivetha Thanimozhi.